தரவுகள், கொள்கைகள் மற்றும் சிறந்தவற்றை பிள்ளைகளுக்கு பெற்றுக் கொடுப்பதே எமது நோக்கமாகும். அரசியல் நோக்கங்களோ அல்லது வேறு விடயங்களோ எமக்கு முக்கியமானவை அல்ல. எமக்கு முக்கியமானது பிள்ளைகள் மாத்திரமே என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். அண்மையில் ஏற்பட்ட தித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட பாடசாலைகளை பார்வையிடுவதற்கான விஜயத்தின் ஓர் அங்கமாக ஜனவரி 17ஆம் தேதி புத்தளம் ஷாகிரா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தை பார்வையிடச் சென்ற போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது புத்தளம் ஷாகிரா முஸ்லிம் மகா வித்தியாலய மாணவர்களால் உருவாக்கப்பட்ட பாடசாலையின் உத்தியோகபூர்வ இணையதளத்தை பிரதமர் அங்கு ஆரம்பித்து வைத்தார். பாடசாலையில் உயர்தர விஞ்ஞான பாடத்துறையை ஆரம்பிப்பதற்கான அனுமதியை பெற்றுக்கொள்வது தொடர்பாக அதிபர் முன்வைத்த கருத்துகளுக்கு பதிலளித்த பிரதமர், விஞ்ஞான பாடம் மட்டுமல்லாது ஏனைய அனைத்து பாடங்கள் தொடர்பாகவோ பிள்ளைகளுக்கு அறிவு வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்தார். இதற்காக மாவட்டத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் எனவும் பிளவுகளை கொண்ட சமூகம் ஒன்றை கட்டியெழுப்புவது அரசாங்கத்தின் கொள்கை அல்ல என்றும் அவர் வலியுறுத்தினார். மேலும் பிள்ளைகளுக்காக சிறந்தவற்றை செய்ய வேண்டும் எனவும் அதற்காக எடுக்கப்பட வேண்டிய தீர்மானங்கள் குறித்த ஆலோசனைகளை பாடசாலை மட்டத்தில் கூட்டு முயற்சியாக கலந்துரையாடி தனக்கு அறிவிக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். பாடசாலைகளாக பிரிந்து நின்று பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வியை வழங்க இயலாது எனவும் எப்போதும் பிள்ளைகளின் தேவைகளுக்கே முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இங்கு தொடர்ந்து உரையாற்றிய பிரதமர், கடந்த காலத்தில் எடுக்கப்பட்ட தவறான தீர்மானங்களின் விளைவுகளை நாம் இப்போது அனுபவித்து வருகின்றோம். ஆயினும் எமக்கு முன்னால் தற்போது ஒரு சிறந்த எதிர்காலம் உருவாகி இருக்கின்றது. எனவே இதற்கு மேல் அரசியல் அல்லது தனிப்பட்ட காரணிகளை அடிப்படையாக கொண்ட தீர்மானங்களை எடுப்பதை தவிர்த்து ஒட்டுமொத்த பிள்ளைகளின் மகிழ்ச்சிக்காக தீர்மானங்களை எடுக்க நாம் பழகிக் கொள்ள வேண்டும். பல்வேறு திறமைகளை கொண்ட பிள்ளைகளை உருவாக்குவதே சிறந்தது என்பதால் ஒரு பாடத்திற்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்படாத அனைத்து துறைகள் குறித்தும் அறிவுமிக்க பிள்ளைகளை உருவாக்க வேண்டும் என்பதையும் பிரதமர் இங்கே வலியுறுத்தினார். இந்நிகழ்வில் பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் AHMH Abeyratne, பாராளுமன்ற உறுப்பினர்களான கயான் ஜானக குமார, அஜித் கிஹான், முகமது ஃபைசல் மற்றும் ஹிருணி விஜயசிங்க ஆகியோருடன் புத்தளம் நகர முதல்வர், வடமேல் மாகாண கல்வி செயலாளர், மாகாண கல்வி பணிப்பாளர் உள்ளிட்ட ஆசிரியர்களும் மாணவர்களும் கலந்து கொண்டனர்.